விருச்சிக ராசிக்கார நேயர்களே, நீங்க இந்த உலகத்துக்கு யாருன்னு காட்டணுங்க. அதுக்கான காலகட்டம் வந்துருச்சு. விருச்சிக ராசிக்காரங்களை எல்லாருமே ரொம்ப லேசாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இவங்க வந்து கோபக்காரங்க, இவங்க வந்து விஷம் மாதிரி வார்த்தையை கொட்டுருவாங்க, இவங்க வந்து யார் பேச்சு கேட்க மாட்டாங்க, யாருக்கு அடங்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி இந்த ஊர் உலகம் வந்து விருச்சிக ராசிக்காரங்களை பற்றி நெகட்டிவாக நிறையா சொல்லுதுங்க. செவ்வாய் தோஷம் அப்படின்னு சொல்லி நிறைய பேருடைய கல்யாணத்தை கூட நிப்பாட்டியிருக்காங்க. விருச்சிகத்தை பற்றி நிறையா நெகட்டிவாக பேசி நான் பார்த்துருக்கேங்க. ஆனால் உண்மையிலே விருச்சிக ராசிக்காரங்களுடைய மையமே என்னன்னு நிறைய பேருக்கு தெரியறது இல்லைங்க. விருச்சிக ராசிக்காரங்களுடைய ஸ்பெஷல் என்ன அப்படின்றது யாருக்கும் தெரிய மாட்டுதுங்க. நான் ஒரு Scorpion கிங் அப்படின்றத நீங்கள் நிரூபித்து காட்டணுங்க. அதுக்கான காலகட்டம் இதுதாங்க. பின்வாங்காதீங்க, போராடுங்க, ஊக்கத்தோடு இருங்க, விடாமுயற்சியோட சாதிச்சு காட்டுங்க. உங்களுடைய சாதனை எது வேணாலும் இருக்கலாம். படிப்பாக இருக்கலாம், வீடு கட்டுறதா இருக்கலாம், திருமணமாக இருக்கலாம், ஒரு கவர்மெண்ட் ஜாப் வாங்குறதா இருக்கலாம், பிஸ்னஸாக இருக்கலாம், அல்லது கார் வாங்கணும் பைக் வாங்கணும் அப்படின்ற எண்ணமாக இருக்கலாம், காதல் வெற்றியாக இருக்கலாம், கடனை ஃபுல்லாக தீர்த்தாச்சு அப்படின்ற ஒரு நிலைமை இருக்கலாம், கடனே இல்லை அப்படின்ற கடனை ஃபுல்லாக கட்டி முடிச்சிருக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு பிரச்சனையிலேருந்து வெளியே வந்துட்டோம் அப்படின்ற ஒரு காரியமாக இருக்கலாம். எதுவாக வேணாலும் இருக்கலாம். உங்களுக்கு என்ன வேணுன்றதை நல்லா யோசிங்க. யோசிச்சு இதுதான் என் லட்சியம், இதுக்காக தான் நான் முயற்சி செய்ய போகிறேன், இதுக்காக தான் நான் கஷ்டப்பட போகிறேன்றதை முடிவு பண்ணுங்க. எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு உங்கள் எஃபோர்ட்டை போடுங்க, சாதிச்சு காட்டுங்க, ஒருபோதும் பின்வாங்காதீங்க. விருச்சிக ராசிக்காரங்களை சீன்ற சிலரை பற்றி நான் சொல்லிக்கிறேன். அதாவது ஒரு மீனுக்கு தூண்டில் போட்டு பிடிக்கிற மாதிரி சிலர் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு தூண்டில் போட நினைக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது, இது மீன் இல்லை, இது திமிங்கலம் அப்படின்னு. திமிங்கலம் என்ன செய்யும்? தூண்டில சிக்காது, தூண்டில் போட்டவனே முழுங்கிரும். திமிங்கலத்துக்கு தூண்டில்னால ஏற்படுற காயம்லாம் ஒரு விஷயமே கிடையாது. ஏன்னா திமிங்கலம் பார்க்காத காயமா, திமிங்கலம் பார்க்காத சண்டையா? ஸோ விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நான் எதான் சொல்லிக்கிறேன். நிறைய பேர் உங்களை சீண்டுவாங்க, உங்களை கோவப்படுத்துவாங்க, கத்த வச்சு வேடிக்கை பார்ப்பாங்க, உங்களை அவமானப்படுத்தணும் அப்படின்னு நினைப்பாங்க. அவன் தான் பெரிய மாதிரி பேசுறான்ல, என்னதான் பண்றான்னு பார்ப்பான், அவன் என்னதான் பண்றான்னு பார்ப்பான் அப்படின்னு சொல்லி உங்களை குத்தி விட்டு வேடிக்கை பார்ப்பாங்க, உங்களை யூஸ் பண்ணிக்க பார்ப்பாங்க, உங்களை மிஸ்யூஸ் பண்ணுவாங்க, உங்களை ஏதாவது வம்புல இழுத்து விடுவாங்க. ஸோ நீங்கள் எதுக்கும் சிக்காதீங்க. சிக்கினாலும் சாமர்த்தியமாக தப்பிச்சு வந்துருங்க. நீங்கள் உங்களை ரொம்ப நெகட்டிவாக யோசிச்சு பார்க்காதீங்க. நீங்கள் உங்களை பெருசாக யோசிச்சு பாருங்க. எண்ணம் போல வாழ்க்கை, உயர்ந்த எண்ணங்கள் தான் நம்ம உயர்ந்த இடத்துல கொண்டு போய் விடும் அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அது மாதிரி தான் நல்ல எண்ணத்தை வளர்த்துக்குங்க, பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்க, ஊக்கத்தோட உச்சத்திலே இருங்க, உற்சாகமாக இருங்க, உங்கள் லட்சியத்தை உங்கள் இலக்கை விட்டுறாதீங்க, சாதிச்சு காட்டுங்க. விருச்சிக ராசிக்காரங்க நெருப்பு மாதிரி, ஆனால் வெளியே காட்டிக்கவே மாட்டாங்க. உள்ளுக்குள்ள அவங்களுக்குள்ள ஒரு எரிமலையே குமுறிக்கிட்டு இருக்கும், ஆனால் வெளியே காட்டிக்க மாட்டாங்க. யாராவது அவங்கள ரொம்ப சீண்டுனாங்க அப்படின்னா மட்டும்தான் அவங்க உள்ளுக்குள்ள இருக்கிறத வெளியே கொட்டுவாங்க. இது வந்து விருச்சிக ராசிக்காரங்களோட ரொம்ப நல்ல பழக்கம்னு சொல்லலாங்க. அதாவது ஒரு பழமொழி இருக்கு, அறிவுடையான் சட்டென்று தன் நிலையை வெளிப்படுத்த மாட்டான் அப்படின்னு. அதாவது அறிவாளிங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நம்ம என்ன நிலைமையில இருக்கோம், நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம், நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்ற விஷயத்த யாருக்குமே சொல்ல மாட்டாங்க. ரகசியமா இருப்பாங்க, வெளிதெரியாம வேலை செய்வாங்க, வெளிதெரியாம காரியத்தை சாதிச்சு காட்டுவாங்க, வெளிதெரியாம வாழ்ந்து காட்டுவாங்க. விருச்சிக ராசிக்காரங்க அப்படிப்பட்டவங்க தாங்க. இவங்க தற்பெருமையை விரும்ப மாட்டாங்க. நான் யாருன்னு தெரியுமா, நான் எப்படி அப்படின்லாம் பேசவே மாட்டாங்க. எளிமையா இருப்பாங்க, யதார்த்தமா பழகுவாங்க. அப்படிப்பட்டவங்க தான் நம்ம விருச்சிக ராசிக்காரங்க. ஸோ விருச்சிக ராசிக்காரங்களை யாரும் சீண்டி பார்க்காதீங்க.
தாங்க மாட்டீங்க. அதே சமயத்தில் விருச்சிக ராசிக்காரங்க மற்றவங்களுடைய சீண்டலுக்கு கட்டுப்படாதீங்க. நான் மறுபடியும் சொல்கிறேன், அறிவுடையான் சட்டென்று தன்னிலை வெளிப்படுத்த மாட்டான் அப்படின்ற ஒரு பழமொழி இருக்குது. அது மாதிரி நீங்கள் உங்கள் கெப்பாசிட்டி, உங்களுடைய பவர், உங்களுடைய எனர்ஜி எல்லாத்தையும் நீங்கள் வீண் பண்ணக்கூடாது. ஒருத்தவங்களை கோவப்படுத்துகிறோம் அப்படின்றதுக்கோசரம் நீங்கள் அவங்ககிட்ட சத்தம் போட்டு உங்கள் மரியாதையை நீங்கள் இழந்துடக்கூடாது. போகிறவங்க வரவங்ககிட்டலாம் நீங்கள் சரிசமமாக நின்று பேசாதீங்க. அவங்க கேட்குற கேள்விக்கெல்லாம் சரிக்கு சரியாக பதில் சொல்லாதீங்க. யாருக்கு பதில் சொல்லணுமோ அவங்களுக்கு பதில் சொல்லுங்கள். யார்கிட்ட எப்படி பேசணுமோ அப்படி பேசுங்க. அவங்களை இரிட்டேட் பண்ணுறாங்களா அவங்கள விட்டு தனியாக வந்துடுங்க. அவங்ககிட்ட போய் மல்லு கட்டிட்டு இருக்காதீங்க. அது waste of time, waste of energy அப்படின்னு சொல்லலாம். அதனால நம்மளுக்கு எந்த லாபமும் கிடையாது, அதனால நம்மளுக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது. நான் மறுபடியும் சொல்கிறேன், உங்களை குத்தி விட்டு வேடிக்கை பார்க்கறதுக்கும் உங்களை காலை வாரி விடுறதுக்கும் உங்களை கஷ்டப்படுத்தி அதை ரசிக்கிறதுக்கும் நிறைய பேர் உங்களை சுற்றி இருப்பாங்க. நீங்கள் அதெல்லாம் கண்டுக்காதீங்க. உங்கள் இலக்கு நோக்கி போய்கிட்டே இருங்க. உங்கள் லட்சியத்தில் விடாமுயற்சியோட போராடிக்கிட்டே இருங்க. சாதிச்சு காட்டுங்க, நல்லா வாழ்ந்து காட்டுங்க, மற்றவங்களுக்கு முன்மாதிரியாக வாழ்ந்து காட்டுங்க, மற்றவங்களுக்கு முன்னுதாரணமாக இருங்க, ஜெயிச்சு காட்டுங்க. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு லேட்டாக தான் புத்தி வரும், பட்டாதான் திருந்துவாங்க. ஆனால் அது பரவாயில்லைங்க. ஆனால் சில பேருக்கு என்னதான் பட்டாலும் புத்தி வராது, என்னதான் சொன்னாலும் உரைக்காது. அவங்க கடைசி வரைக்கும் ஒரு அடிமை மாதிரியே வாழ்ந்துட்டு போயிடுவாங்க. அதுக்கு விருச்சிக ராசிக்காரங்க எவ்வளோ பரவாயில்லைங்க. அவங்க விழுந்தாலும் எந்திரிச்சிருவாங்க, பட்டாலும் திருந்திருவாங்க. அதாவது மனுஷனுக்கு மூணு விஷயம் இருக்குங்க: அறிவு, புத்தி, ஞானம். அறிவுன்றது நம்ம படிக்கிற பாடம், மற்றவங்க சொல்லி கொடுத்து நம்ம கற்றுக்கிறது. புத்தி அப்படின்றது நம்மளுடைய அனுபவம், நம்ம பட்டு திருந்தி பட்டு திருந்தி விழுந்து எந்திரிச்சோம் இல்லைங்களா, அதுதான் புத்தி. ஞானம் அப்படின்றது இறைவன் கொடுக்குற வரங்க. அடுத்து என்ன நடக்க போகுது, அடுத்து என்ன செய்யலாம், இந்த வேலையை செய்யறதுனால எதிர்காலத்தில் என்ன ஆகும் இப்படின்லாம் நம்ம யோசிக்கிறோம் பார்த்தீங்களா. கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள்லாம் நம்ம கெஸ் பண்ணுறோம் இல்லைங்களா, மற்றவங்களால சொல்லவே முடியாத விஷயத்த நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதுதான் ஞானம். ஸோ அறிவு, புத்தி, ஞானம் இது மூணு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். நான் புத்தியை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கேன். ஸோ விருச்சிக ராசிக்காரங்க சின்ன வயசுலேருந்தே நிறைய அனுபவத்தை கடந்து வந்திருப்பாங்க. நிறைய முயற்சி செஞ்சு நிறைய பட்டு அனுபவிச்சு வாழ்க்கையில நிறைய விஷயங்களை கடந்து வந்திருப்பாங்க. விருச்சிக ராசிக்காரங்க பெரிய அனுபவசாலிங்க. எத்தனை தடவை விழுந்தாலும் எந்திரிச்சிருவாங்க. அவங்களுடைய அனுபவம் அவங்கள வேற லெவலில் வழிநடத்தி செல்லும். அதனால நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, விருச்சிக ராசிக்காரங்க எதையுமே துணிஞ்சு முயற்சி செய்யுங்க. தோல்வியாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளுக்கு அது ஒரு பாடம், அது நம்மளுக்கு ஒரு அனுபவம். அடுத்தட தோல்வி வராமல் பார்த்துக்கலாம் அப்படின்னு முயற்சி செய்யுங்க. மீண்டும் மீண்டும் முயற்சி செய்யுங்க, சாதிச்சு காட்டுங்க. பின்வாங்காதீங்க. தோல்வியை கண்டு பயப்படாதீங்க, தோல்வியை கண்டு வருத்தப்படாதீங்க, தோல்வியை நினச்சி புலம்பாதீங்க. ஜெயிச்சா வெற்றி, தோத்தா நம்மளுக்கு அது ஒரு அனுபவம், ஒரு பாடம் அப்படின்னு நினச்சிக்கோங்க. ஆனால் வெற்றியின் மீதே கண்ணாருங்க. நீங்கள் எத்தனை தடவை தோத்தாலும் இழந்தது எல்லாத்தையும் ஒரே வெற்றியில எடுத்துடணும். அப்படி யோசிங்க, அப்படி போராடுங்க, சாதிச்சு காட்டுங்க. விருச்சிக ராசிக்கார நேயர்களே, எந்தெந்த இடத்துல நம்ம எந்தெந்த கலர்ஸை யூஸ் பண்ணணும் அப்படின்றத நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. நம்ம போட்டிருக்க ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், எல்லோ, க்ரீன், ரெட், ப்ளூ இந்த மாதிரி நாலு கலர்ஸில் நீங்கள் ட்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ரொம்ப உகந்ததாக இருக்குங்க. நீங்கள் எல்லோ கலர் ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு ஒரு இன்டர்வியூ போனீங்க அப்படின்னா பார்க்க மங்களகரமாக இருக்கும், பார்க்குறவங்களுக்கும் உங்களை ரொம்ப பிடிக்கும், ஒரு அட்ராக்ஷனாக இருக்கும். ப்ளூ கலர் ட்ரெஸ் போட்டு போனீங்கன்னா ஒரு லுக்காக இருக்கும். க்ரீன் கலர் ட்ரெஸ் போட்டு போனீங்கன்னா கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கும். ரெட் கலர் ட்ரெஸ் பண்ணிட்டு போனீங்கன்னா கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு கலர்ஸுக்கும் ஒரு தாக்கம் இருக்குங்க. நீங்கள் உங்கள் வீட்டை எடுத்துக்கோங்க, உங்கள் வீட்டோட பெயிண்ட் கலர் அது கூட உங்களுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துங்க. நான் ஏன் இதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னா, கலர்ஸ் அது வந்து நம்மளுக்கு ஒரு விதமான மன நிறைவு, மன நிம்மதி, மன அமைதி இதெல்லாம் கொடுக்குங்க. ஸோ நீங்கள் எந்த கலர் ட்ரெஸ் போடணும், எந்த கலர் ட்ரெஸ் போட்டால் நம்மளுக்கு கான்ஃபிடென்ட்டாக இருக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும், அனலைஸ் பண்ணி வச்சுக்கணும். நம்ம இருக்கிற வீட்டில் எந்த கலர் பெயிண்ட் அடிக்கலாம், நம்ம எந்த கலர் பேனா அதிகமாக யூஸ் பண்ணலாம், அது கருப்பு கலரா ப்ளூ கலரா அப்படின்லாம் நீங்கள் யோசித்து வச்சுக்கணும். நமக்கு பிடிச்ச கலர் என்ன, நமக்கு பிடிக்காத கலர் என்ன, ஏன் அந்த கலர் நமக்கு பிடிக்குது, எந்த கலரை பார்க்கும்போது நமக்கு கொஞ்சம் மன நிம்மதியாக ரிலாக்ஸாக இருக்குது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணுங்க. நீங்கள் ஒரு வீட்டை கட்டுறீங்க அல்லது நீங்கள் ஒரு வீட்டில் இருக்கீங்க அப்படின்னா நல்ல இனிமையான கலர்ஸை நீங்கள் யூஸ் பண்ணணுங்க. ஒரு அண்ணன் சொன்னார் எனக்கு, வீட்டில் வந்து பெயிண்ட் அடித்தோம் அப்படின்னா அந்த சோத்தை பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு அட்ராக்ஷன் இருக்கணும். இப்போ நான் சோத்துல வந்து பெயிண்ட் அடிச்சிருக்கேன் அப்படின்னா, ஒரு ஸ்ட்ராபெரி கலரில் அந்த சோத்துல நான் பெயிண்ட் அடிச்சிருக்கேன் அப்படின்னா அந்த சோத்தை பார்க்கும்போது எனக்கு ஸ்ட்ராபெரி ஞாபகம் வரணும், அந்த சோத்தை பார்க்கும்போது எனக்கு அந்த சோத்தை கடிச்சு சாப்பிடணும் போல தோணணும். ஸோ அந்த மாதிரி கலர்ஸில் நம்ம வீட்டில் பெயிண்ட் அடிக்கணும். நம்ம யூஸ் பண்ணுற டைல்ஸ் வந்து பால் கலரில் இருக்கணும், பால்கோவா கலரில் இருக்கணும், அப்படியே நம்ம பால் மேலே நடந்து போகிற மாதிரி இருக்கணும், நம்ம இருக்கிற வீடு அப்படியே பார்க்க சொர்க்க மாதிரி இருக்கணும், நம்ம போட்டுக்கிற ட்ரெஸ்ஸு கலரு நம்மளை லுக்காக எடுத்து காட்டணும் அப்படின்லாம் சொல்லுவார். ஸோ அதனால தான் உங்களுக்கு நான் இந்த இன்ஃபர்மேஷனை சொல்கிறேன். கலர்ஸ் அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம வாழ்க்கையில் நிறைய நல்ல தாக்கங்களை ஏற்படுத்துதுங்க. ஸோ கலர்ஸ் அப்படின்ற விஷயத்தில் கவனமாக இருங்க, நிறைய கற்றுக்கங்க. உங்களை பற்றி நீங்களே செல்ஃப் அனலைஸ் பண்ணுங்க. எந்த கலர் ட்ரெஸ் நம்மளுக்கு மேட்சாக இருக்குது, நல்லா இருக்குது, நம்மளை அழகாக காட்டுது, நம்மளுக்கு நல்ல கான்ஃபிடென்ட்டை கொடுக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சு வச்சு அதுக்கேற்ற மாதிரி ட்ரெஸ் பண்ணுங்க. எந்த கலரில் வீட்டில் பெயிண்ட் அடிக்கலாம், எந்த கலர்ஸை நம்ம எதுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இனிமே தான் ஆட்டமே ஆரம்பமாக போகுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷம் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு வருஷம். அவங்களுக்கு கடந்த பத்து வருஷங்களா சரியான வாய்ப்புகளே இல்லை. ஏன் வாய்ப்பே எதுவும் கிடைக்கல அப்படின்னு கூட சொல்லலாம். கடந்த பத்து வருஷமா மிகுந்த போராட்டம், யாருமே உதவி செய்ய மாட்டாங்க, நம்ம கஷ்டப்பட்டாலும் நினைச்சது நடக்க மாட்டேங்குது அப்படின்ற ஒரு கஷ்டத்திலேயே சோகத்திலே இருப்பாங்க. ஆனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இந்த வருஷங்கள் எல்லாம் ரொம்ப நல்ல வருஷங்கள் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்தே நல்ல வருஷம் ஆரம்பமாயிருச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இன்னும் நல்ல வருஷம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷத்துல உங்களுக்கு நிறைய நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும், அதை பயன்படுத்திக்கங்க. பாசிட்டிவா திங்க் பண்ணுங்க. சும்மா கடந்த காலத்தை நினைச்சு சோர்ந்து போய் உட்காந்துடாதீங்க. அடுத்தடுத்து முயற்சி பண்ணுங்க. முயற்சி திருவினையாக்கும் அப்படின்றத நீங்க மறந்துடாதீங்க. கடந்த காலத்துல நடந்த கசப்பான சம்பவங்கள் எல்லாமே நல்ல ஒரு அனுபவ கல்வி அப்படின்னு மனசுல நினைச்சுக்குங்க. அடுத்தடுத்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க, அடுத்து முயற்சி பண்ணி போய்கிட்டே இருங்க. நான் மறுபடியும் சொல்றேன், விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் ரொம்ப நல்ல வருஷம். ஸோ கிடைக்கிற வாய்ப்புகளை பயன்படுத்திக்கங்க, முயற்சி செய்யுங்க, கண்டிப்பா சக்சஸ்ல முடியும். நல்லா படிங்க, வேலைக்கு போங்க, சம்பாதிங்க, சேர்த்து வைங்க, வீடு கட்டுங்க, நல்லா துணையா தேர்ந்தெடுத்து கல்யாணம் பண்ணிக்கோங்க, சந்தோஷமா இருங்க. உங்களுக்கு நல்ல எதிர்காலம் காத்துக்கிட்டு இருக்கு, உங்களுக்கான நல்ல வாழ்க்கை காத்துக்கிட்டு இருக்கு. ஸோ முயற்சியை மட்டும் என்னைக்கும் கைவிட்டுறாதீங்க. நம்ம வாழ்க்கை முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினைச்சிடாதீங்க. இனிமே தான் உங்களுக்கு நல்ல வாழ்க்கை காத்துக்கிட்டு இருக்கு. இனிமே தான் நீங்க நல்ல வாழ்க்கையை வாழ போறீங்க. விருச்சிக ராசிக்காரங்க முதல்ல நம்ம யாரு அப்படின்றத தெரிஞ்சுக்கணுங்க. எலி வந்து யானையை பார்த்து சொல்லலாம், ஏன் இப்படி கஷ்டப்படுற, எதுக்கு இப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு, அப்பெல்லாம் கஷ்டப்படணுன்ற அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி எலி யானையை பார்த்து சொல்லலாம். யானை எலி பேச்சை கேட்டுக்கிட்டு எலி மாதிரியே வாழ்ந்துட்டு இருந்தா அது யானைக்கு மதிப்பு இல்லைங்க. யானைக்கு வெயிட்டான வேலை செஞ்சுதான் பழக்கம். யானை டன் கணக்குல வெயிட்டு தூக்கும், கடுமையான வேலை செய்யும். யானையை பத்தி நான் சொல்லிதான் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னு இல்லை. ஸோ யானை எலி பேச்சை கேட்காம யானை தான் உண்டு தான் வேலையுண்டு அப்படின்னு ஓடிக்கிட்டே இருக்கணும். தான் உழைப்புல தான் உழைப்பை என்னைக்கு விட்டு கொடுத்துடக்கூடாது. அதே மாதிரி தாங்க விருச்சிக ராசிக்காரங்களும். அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சுன்னு நினைச்சுக்கிட்டு உங்க மதிப்பை இழந்துடாதீங்க. ஒரு விஷயத்த நல்லா யோசிச்சு ஆராய்ஞ்சு முடிவு பண்ணுங்க. இதுதான் என் லட்சியம், இதுதான் வாழ்க்கை, இதுதான் என் எதிர்காலம் அப்படின்னு முடிவு பண்ணுங்க. உங்க லட்சியத்தை நோக்கி அடுத்தடுத்து அடியெடுத்து வைங்க. போராடுங்க, முயற்சி செய்யுங்க, கஷ்டப்படுங்க, சாதிச்சு காட்டுங்க. விருச்சிக ராசிக்காரங்க பெருசா ஆசைப்படணும், பெருசா கஷ்டப்படணும், பெருசா சாதிச்சு காட்டணுங்க. உங்க லெவலுக்கு சின்ன சின்னதாலாம் ஆசைப்படாதீங்க, பெருசா ஆசைப்படுங்க, பெருசா கஷ்டப்படுங்க, பெருசா சாதிச்சு காட்டுங்க. இந்த யானை எலி கதை உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த மோட்டிவேஷன் வீடியோவில் பார்க்கலாம்.